மேஷராசின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், மாங்கல்ய கிரகம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் பொறுத்த வரைக்குமே ஆண் வீடு. மேஷராசி பொறுத்த வரைக்குமே நீங்க கந்தல் முருகனுடைய அம்சமாகவே விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் தான் ராசி அதிபதிங்கிறதால இயல்பாவே நீங்க துணிச்சல் வீரம் நிறைஞ்சவங்களா தான் இருப்பீங்க. முதன்மைக்கு போராடக்கூடியவங்களா இருப்பீங்க. எல்லாரையும் வழி நடத்தக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். ஒரு ஸ்பெஷலான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தும் பயப்பட மாட்டீங்க. துணிஞ்சு எதிரில் நிற்கக்கூடிய ஒரு தைரியம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். எதிரியாக இருந்தாலும் சரிங்க, நேரில் சந்திக்கக்கூடிய துணிவு ஒருத்தருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த மேஷராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. எல்லா முயற்சிகள்லையும் ஒரு துணிவாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி சில நேரம் கோபம் அதிகம்தான். கோவங்கிறது எல்லாரோட அதிகமாக தான் இருக்கும். ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு இயல்பான ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. பொதுவாகவே ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்பு, பார்க்கவங்க நோஞ்சானா இருந்தாலும் உடல் வலிமைங்கிறது சிறப்பாக இருக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியம் கூட எந்த விஷயமா இருந்தாலும் எதிர்த்து போராடுங்க. அதே மாதிரி சாதாரணமாக அவங்க பொறுத்த வரைக்குமே எல்லாருக்கும் கிடைக்கிற வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. ஆரம்பத்துலேருந்தே பல சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஷயம் கூட இவங்க போராடி தான் பெற மாதிரி உங்க வாழ்க்கையில இருந்திருக்கும். போராட்டங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு இல்லாமலாம் இல்லை. ஆனால் போராட்டத்தை பார்த்து பயப்படக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இல்லைன்னு சொல்லலாங்க. இடையில இடையில வரக்கூடிய இந்த கோபம் தான் உங்களுக்கு பல பாதிப்பை கொடுத்துருது. மற்றபடி மேசராசி என்பவர்கள் எங்க போனாலும் முதன்மை வகிக்கக்கூடிய ஒரு யோகம், ஒரு படைத்தளபதி மாதிரி நடக்கக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய தாக்கங்கிறது இல்லாமலாம் இல்லை. ஒன்று சொந்த வாழ்க்கையில பிரச்சனை, இல்லைன்னா வேலையில பிரச்சனை, இல்லைன்னா தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பண கஷ்டம், கடன் பிரச்சனை, ஏமாற்றம்னு நீங்கள் சந்திக்காத விஷயங்கிறது இந்த நேரம் இல்லை, இல்லாமலும் இருக்காது. ஏன்னா ஏழரை சனி காலத்துல இந்த அமைப்புங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கும். இதை நீங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்க. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் எந்தெந்த விஷயத்துல ஏற்பட போகுது, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க வழிபடக்கூடிய முக்கியமான வழிபாட்டு முறை என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் நீங்க செஞ்சுக்கிறது நல்லது தாங்க. அதாவது சுமங்கலி பெண் தெய்வ வழிபாடுங்கிறது இந்த நேரம் நீங்க செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த காலம் மேஷராசி அன்பர்கள் வாழ்க்கையில நிறைய பாதிப்பு இல்லாமலாம் இல்லைங்க. எத்தனையோ வழிபாட்டு முறைகளை நீங்க செஞ்சுட்டு தான் வரீங்க. தொடர்ந்துமே இந்த சேனல்ல ஒவ்வொரு பரிகாரங்களும் ஒவ்வொரு தெய்வ வழிபாடுகளும் நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை தருங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த நேரத்துல சுமங்கலி பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது தான். அதாவது சுமங்கலி பெண் தெய்வ வழிபாடுங்கிறது என்ன, இதை எப்படி செய்யணுங்கிறது நம்ம பார்க்கலாங்க. பெரும்பாலுமே நம்ம ஊர்ல அமர்ந்திருக்கக்கூடிய அம்மன் பெரும்பாலும் நமக்கு இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது தான். நிறைய பேர் பெரும்பாலும் கோவில்கள் இல்லாத ஊருங்கிறது இல்லை. அந்த வகையில உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாரியம்மன், காளியம்மன், செல்லியம்மன் மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை முடிஞ்ச வரைக்குமே மதுரை வீரன் மாதிரி காவல் காக்கக்கூடிய தெய்வங்களையுமே இந்த நேரம் நீங்க வழிபாடு செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி வீட்டுல பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல சுமங்கலியா வாழ்ந்துட்டு போனாங்களே அவங்கள நினைச்சு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களை வீட்டை சுத்தம் செஞ்சு இந்த நேரத்துல குறிப்பா இந்த நேரத்துல நீங்க சித்திர அன்னங்கள்னு சொல்றது இந்த எலுமிச்சை சாதம், புளியோதரை, இந்த தேங்காய் சாதம் மாதிரி ஏதாவது ஒண்ணு நீங்க செஞ்சு படைச்சி அதை நீங்க மத்தவங்களுக்கு அன்னதானமா கொடுக்கறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஏன்னா வீட்டுல வயசு முதிர்ந்த சுமங்கலிகள் இருந்துட்டு வந்தாலுமே அவங்கள நீங்க வணங்கி அவங்க கிட்ட ஆசீர்வாதம் பெற முயற்சி செய்யறது மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்ட சிறப்பு தாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு உண்மையான விஷயம்னு பாத்தீங்கன்னா, நீங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், உங்க வாழ்க்கை துணையா இருக்கட்டும், இல்லைன்னா பெண்களா இருக்கக்கூடியவங்க கூட நீங்க வீட்டுல கண் கலங்கி அழக்கூடாதுங்க. அதே மாதிரி ஆண்களா இருக்கக்கூடியவங்க நீங்களுமே உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையை, வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களை நீங்க கண் கலங்கி விடக்கூடாது. இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். ஏன்னா எவ்வளவு பெரிய போராட்டத்தையும் எளிதாக சந்திக்கக்கூடிய துணிவு இருக்குது உங்களால. எல்லா வகையிலும் ஒரு வருமானமா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், உங்களால கொண்டு வர முடியும், எல்லாமே செய்ய முடியும். ஆனா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் கண்ணீர் சிந்தினா கண்டிப்பா வாழ்வு பொருளாதாரங்கிறது பாதிப்படையும். இதை நீங்க கவனத்துல எடுத்துக்க பாருங்க. இந்த விஷயத்துல கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து நீங்க கூட வாய்ப்பு ஏற்பட போகுது. குடும்பத்திலுமே ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாக போகுது. ஐஸ்வர்யங்கிறது இனி உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரம் தான். ஏன்னா மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஏழரை காலமா இருந்தாலும் இந்த நேரம் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுபிட்சம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. வருமானம் ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமா அமையக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தை நீங்க கவனம் கொடுக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்துல என்ன தொந்தரவு இருக்குங்கிறத நீங்க கவனிச்சு இந்த நேரம் செயல்பட்டாலே பல பாதிப்பு நீங்குது. சர்ம சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த நேரம் கொஞ்சம் கொடுக்கும். அதே மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உடனடியாக வரணும் அமையாது, ஆனாலுமே வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்க பாருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாலே இந்த நேரம் பல பாதிப்பு நீங்க கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வேலையில எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் பொறுப்பு வேலை சுமை கொஞ்சம் அதிகம் தான். ஆனாலுமே பாராட்டு கிடைக்கும். தசாபுத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வேலையில பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உத்தியோகத்துல நிறைய பேர் கொஞ்சம் மாற்றத்தை எதிர்பார்த்து நிற்பீங்க. அவங்களுக்குமே மாற்றம் தரக்கூடிய அமைப்புங்கிறது நிறைய ஏற்பட போகுது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல எல்லாமே சந்தை நிலவரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு லாபகரமாக தான் அமையும். வெளியூர் பயணம் கொஞ்சம் உண்டு. வெளியூர் பயணத்தால நன்மை கிடைக்கக்கூடிய நேரம் தான். சனி பகவானும் ராகு இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறதால தொழிலுமே இந்த நேரம் நல்ல பலன் கிடைக்கும்.
அதாவது நீங்க நினைக்கிறது அப்படியே நடக்கக்கூடிய நேரங்க. அதனால நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை தாங்க அதிகமா இருக்கும். கழுத்தை நெருக்கிதுப்பா, என்னால வாழவே இந்த நேரம் முடியல, அவ்வளவு கடன் பிரச்சனையை நான் சுமக்கிறேன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா கடன் சும குறையக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதே மாதிரி வேலையில தொழில்ல நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நேரம் தான், ஒரு ஏற்றமான நேரம் தான். முயற்சி எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உண்டாகுங்க. அதே மாதிரி மனசுல ஒரு தெளிவு பிறக்கும், அடுத்தடுத்து என்ன செய்யலாங்கிற ஒரு யோசனை கிடைக்கும். அதனாலேயே சமுதாயத்துல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் குடும்பத்துல கூட. அதே மாதிரி நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வேலையில இடமாற்றம், பதவி உயர்வு பத்தி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வரக்கூடிய எதிர்காலத்துக்கு அதுதான் ஒரு சிறப்பான விஷயம். அதனால தயங்காம அதை ஏத்திக்க பாருங்க. எவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனையா இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு அது சாதகமான பலன் தான் கொடுக்கும். ஏன்னா ஒரு பிரச்சனையை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு தன்மைங்கிறது உங்ககிட்ட இல்லை. ஆனாலுமே சில காலமா நீங்க வாழ்க்கையில பட்டிருக்கக்கூடிய அடிங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு பயத்தை கொடுக்கும். ஆனா கூடவே இந்த பயம் தந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு பல விஷயம் சாதகம் தான். ஒரு தெளிவு பிறந்து அடுத்தடுத்த கட்ட பாதைக்கு நீங்க போகக்கூடிய வாய்ப்புங்கிறது மேசராசி என்றவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு இந்த வேலையில தாங்க அழுத்தம் இருந்திருக்கும், ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருந்திருக்காது, மனம் தோண்டு போயிருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. ஒரு தன்னம்பிக்கை, நீங்க சிறப்பா செயல்படுங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கே தோணும். ஒரு விறுவிறுப்பா வேகமா இந்த காலகட்டங்களில் செயல்பட போறீங்க. அதுலயுமே உங்களுக்கு சாதகமான பலன் தரக்கூடிய வாய்ப்பா தான் இந்த நேரம் மேஷராசி என்றவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிகளை பொறுத்த வரைக்குமே கணவனால மனைவிக்கும் மனைவியால கணவனுக்கும் யோகம் தரக்கூடிய அமைப்புங்க இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதனாலதான் இந்த நேரம் நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவெடுக்க பாருங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். மறைமுக நன்மையாவது இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசநாதன் அஷ்டமத்துல இருக்கிறதால உங்களுக்கு நீங்க கஷ்டத்தை கொடுத்து நீங்களே விலைக்கு வாங்கிக்காம இருந்துட்டா போதுங்க. அதாவது எந்த விஷயத்தையும் பெருசா யோசிச்சு குழப்பிக்கிட்டு இந்த நேரம் செயல்பட வேண்டாம். மனசுல நினைக்கிறது எல்லாமே மத்தவங்க கிட்ட அப்படி அள்ளி கொட்டுறதும் வேண்டாம். கொஞ்சம் வீண் படி தான் அதுக்கு வந்து போகும். அதனால அந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்க பாருங்க. முக்கியமா இந்த நேரத்துல நீங்க இந்த பெண் தெய்வ வழிபாட்டையும் முருகப்பெருமான் வழிபாட்டையும் விட்டுறாதீங்க. கூடவே குலதெய்வ வழிபாட்டையும் விட்டுறாதீங்க. தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொண்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி மேச ராசியில நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை இந்த காலகட்டங்களில் பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் இடமாற்றம் வேலையில உண்டுங்க. குடியிருக்கிற வீட்லயுமே கொஞ்சம் மாற்றம் தரக்கூடிய அமைப்பா இருக்குது. சொந்த வீட்டுக்கு குடியேறக்கூடிய வாய்ப்பு, நிறைய பேர் வீடு கட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்கும். தொழிலுமே சிறப்பா இருக்குது. கொஞ்சம் வீண் செலவு தரந்தான், விரயம் தரந்தான், ஆனாலுமே ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு உண்டு. குழப்பங்கிறது இல்லாம இருந்துட்டா உங்களுக்கு சிறப்பா இருக்கு. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலையில கவனமா இருங்க. எதிர்ப்பாளின் வகையில கவனமா இருங்க. குடும்பத்துல கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பம் தான், ஆனா கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா பாதிப்பு இல்லை. ரொம்ப நாள் கனவு நனவாகும். வேலை விஷயத்துல சிறப்பா இருக்குது. தொழில் வியாபாரத்திலையும் பாதிப்பு இல்லை. நிம்மதியான வாழ்க்கை இல்லைன்னு புலம்புனவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குங்க இந்த நேரம். குடும்பத்திலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு பொறுத்துக்கு போனீங்கன்னா சிறப்பா தான் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்குமே இந்த நேரம் கொஞ்சம் இடமாற்றம் உண்டுங்க. நிறைய பேர் இருக்கிற ஊரை விட்டு வேற ஊருக்கு போகக்கூடிய சூழ்நிலை, கொஞ்சம் பயம் மனசுல இருக்கும். அந்த பயத்தை நீக்கினா போதும், எந்த பிரச்சனை வந்தாலும் துணிச்சலா இருக்க பாருங்க. அது வந்த வழி தெரியாம போயிடும். தொழில் லாபமும் சிறப்பா இருக்குது, திருமண வாய்ப்பு சிறப்பா இருக்குது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துலயும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனா நீங்க கடன் வாங்குறீங்க, ஒரு ஒப்பந்தம் போடுறீங்கன்னா கொஞ்சம் முழுசா படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுறது நல்லது. இந்த ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தான். ஆனா ஏதாவது ஒரு வழியில ஒரு சின்ன சின்ன செலவு கொடுக்கும். அதனால குழந்தைகளை கொஞ்சம் கண்காணிக்க பாருங்க. சொத்து சேர்க்கை, வாகன சேர்க்கை சிறப்பா இருக்குது. சொந்த பந்த வகையிலுமே பாதிப்புங்கிறது இல்லை. நீங்க நெருக்கம் காட்டாம கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. பல வகையில உங்களுக்கு இந்த நேரம் நன்மை தான். பயப்படாம இருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்க குலதெய்வத்தோட பேர் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ சொல்லிட்டு போங்க. நன்றி நண்பர்களே.